நண்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது லக்ஷ்மி வசிய தீபம். அதாவது இதுவும் பொடி வகையை சார்ந்தது தான். இதை எப்படி நம்ம வந்து தயாரிக்கிறது, எப்படி இதை பயன்படுத்துறது அப்படிங்கிற விஷயத்தை பார்ப்போம். இதனுடைய பலன் என்னன்னு சொன்னால், இந்த தீபத்தை தினமும் ஏற்றிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் வந்து லக்ஷ்மி தேவி தாண்டவம் ஆடுவாள். நம்ம வீட்டிலே இருந்து நம்ம கூடவே இருந்து விளையாடிக்கிட்டே இருப்பாள். அப்படின்னா என்ன, உங்க உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஒரு வீட்டில் வந்து ஸ்ரீதேவின்னு சொல்லக்கூடிய லக்ஷ்மி வந்து இருந்துட்டா உங்கள் வீட்டில் எந்த ஒரு நோய் நொடிகளும் இருக்காது, எந்த ஒரு தொல்லைகளும் இருக்காது, சண்டை சச்சரவுகள் இருக்காது. பணம் வந்து உங்களுக்கு எவ்வளவு தேவையோ தேவையான அளவு பணம் ஏதாவது ஒரு வழியில் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்தது தான் இந்த லக்ஷ்மி வசிய தீபம். இதுக்கு என்னென்ன தேவைன்னு சொன்னால், நான் சொன்னது மாதிரி நாலு வகையானதான். ரெண்டு மூலம், ரெண்டு ஜீவன். அதுக்கு பிறகு நம்மளுடைய ஐந்து மலம்னு சொல்லக்கூடிய அழுக்குகளையும் அது கூட சேர்க்கணுமா, இதில் போட்டிருக்காங்க கட்டாயம். இது வசியத்திற்கு சொன்னால் லக்ஷ்மியை வசியம் பண்ணணும்னா யாருக்கு வசியமாகணும் அப்படிங்கிற விஷயங்கள். அதுக்கு அதுக்கு பிறகு கோவிலிலிருந்து கிடைக்கக்கூடிய சந்தனம், கோவிலிருந்து வாங்கக்கூடிய சந்தனம், அந்த சந்தனமும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். இதெல்லாம் என்ன பண்ணணும்னு சொன்னால், இதை என்னென்ன பொருள்னு இப்போ பார்த்துக்குங்க. ஆனை வணங்கி, ஆனை வணங்கி, அதுக்கப்புறம் குழியானை, சீதேவி செங்கழுநீர், ஆறு புள்ளி வண்டு, இந்த நான்கு பொருள் தான் தேவை. பொடி, இந்த நாலு பொடியும் தேவை. இவைகளுடன் ஐந்து மலம்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய ஐந்து மலத்தையும் சேர்த்து சேர்த்து வச்சுக்கணும். இதை வந்து செய்யக்கூடியது பஞ்சமி நாளில் இதை வந்து மிக்ஸ் பண்ணக்கூடியது. அது கூட கோயிலில் உள்ள சந்தனம், ஏதாவது ஒரு கோயில்களில் போய், அம்மன் கோயிலே அந்த கோயிலில் போய் சந்தனம் வாங்கிட்டு வந்துருங்க, அதையும் இது கூட மிக்ஸ் பண்ணணும். இப்படி கோயிலில் உள்ள சந்தனம், இதெல்லாம் பஞ்சமிங்கிற திதியில் வந்து நீங்கள் கரெக்டான சித்தயோகம் நாளன்று அந்த பஞ்சமி திதியும் சித்தயோகம் சேர்ந்து வருவானி பாருங்கள். அன்னைக்கு வந்தாலே முகூர்த்தமாக தான் இருக்கும். அந்த நாளில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், அந்த இந்த திரிக்கு ஒரு துணி ரெடி பண்ணுங்க. அந்த திரியில் வந்து எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. கொஞ்சம் போல் த தண்ணீர் கலந்து எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த திரியில் ஃபுல்லாக தடவி அந்த திரியை உருட்டி அந்த தீப அந்த திரியை வச்சு நீங்கள் வந்து தீபம் ஏற்றணும். அந்த தீபம் ஏற்றுனீங்க, ஏற்றிட்டு நீங்கள் செய்ய முடிந்தால் ஏதாவது ஒரு லக்ஷ்மி மந்திரம் வந்து சொல்லலாம். லக்ஷ்மி மந்திரம் நீங்கள் சொன்னாலே போதும், அந்த லக்ஷ்மி தேவியானவள் உங்கள் வீட்டில் வந்து அப்படி விளையாடிக்கிட்டே இருப்பாளாம். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்தது. எக்காலமும், அதாவது இந்த தீபமேற்றி வச்சாலே எல்லா நாளும் லக்ஷ்மி தேவி வாசம் செய்வாள். லக்ஷ்மி தேவி வாசம்னா என்ன? உங்கள் வீட்டில் உள்ள எல்லா வகையான பிரச்சனைகளும் வெளியேறிவிடும். எப்பேற்பட்ட வீடாக இருந்தாலும் சரிதான், எவ்வளவு என்ன சொல்லலாம், பீடை பிடிச்ச வீடுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த வீட்டில் போனாலே விளங்காது. அப்படிப்பட்ட பீடை நிரம்பிய வீடாக இருந்தாலும், அதாவது மூதேவி குடிகொள்ளக்கூடிய வீடாக இருந்தாலும், இந்த தீபத்தை ஏற்றின உடனே அந்த இடத்துல லக்ஷ்மி வாசம் செய்யும் போது அங்கே இருக்கக்கூடிய எல்லா பீடைகளும் அகன்றுவிடும். லக்ஷ்மியோட தேவதைகள் லக்ஷ்மி வரக்கூடிய இடத்துல அவங்களுடைய காவல் தெய்வங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் இருக்கக்கூடிய இடத்தை சுத்தப்படுத்தி லக்ஷ்மி இருக்கக்கூடிய இடம் சுத்தமாகத்தான் இருக்கும். அதனால இந்த தீபத்தை வந்து நீங்கள் வந்து முயற்சி செஞ்சு பார்க்கலாம். இதில் வந்து நான் சொன்ன போல் ஆனை வணங்கி குழியானை சீதேவி சங்கிலினீர் ஆறு புள்ளி வண்டு, அதுக்கப்புறம் அஞ்சு மலம் பஞ்சமலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐமலம் சேர்க்கணும். பஞ்சமி நாளாக இருக்கணும். கோயிலில் உள்ள சந்தனம் சேர்த்துக்கணும். இதெல்லாம் திரியில் வச்சு பூசி அந்த வெள்ளை நிற துணி எடுத்து அதில் கொஞ்சம் பூசி இந்த எல்லாத்தையும் சம அளவு எடுத்து பூசி அதை காய வச்சு அதுக்கு பிறகு உருட்டி நீங்கள் வந்து என்ன பண்ணணும், விளக்கில் போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுனீங்கன்னு சொன்னால் அது வந்து லக்ஷ்மி வந்து உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாமே அள்ளி கொடுப்பாள். நம்ம வீட்டுக்கு வந்தாலே நம்மளுடைய தேவைகளை புரிந்து கொள்வாள். அதுக்கு பிறகு நமக்கு என்ன தேவையோ எல்லாமே கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து இந்த விஷயம் வந்து ரொம்ப உங்களுக்கு பயனுள்ள விஷயமா இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.